அன்பு Saha T V அன்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல தலைப்பு. இந்த தலைப்பு வந்து எப்படின்னா, எனக்கு துன்பம் வந்துக்கிட்டே இருக்குது, நான் இதை விட்டு விலக முடியல, அதுக்கு என்ன பண்ணுறதுன்றது தான் கேள்வி. துன்பத்தை விட்டு வெளில வர்றன்றது தான் வந்து கேள்வியாக வந்து பல அன்பர்கள் கேட்டிருக்காங்க. யூடியூப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் இன்னும் நட்பு வட்டாரங்கள் மூலமாகவும் கேட்டுட்ருக்காங்க. இதில் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னை பேச வைத்து கொண்டிருக்கும் எல்லா குருமார்களையும் வணங்கி இந்த உரையை தொடங்குறேன். இதில் சூட்சுமம் ஒன் ரொம்ப சிம்பிள் தான். அதாவது இதில் அப்துல் கலாம் ஐயாவோட ஒரு கதையை சொல்லிக்கிறேன். முதல்ல அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு பெரிய விமானி ஆகணும்னு தான் வந்து ஆசைப்பட்டாங்க. அதனால் பல பயிற்சிகள், பல விதமான பரீட்சைகள்லாம் எழுதி அந்த ஃபைனல் தேர்வு வரையும் போயிடுவாங்க. இது எங்கே நடக்கும்னா, ஹரித்வார் பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல வந்து நடந்துகிட்ருக்கும். ஒரு நூறு பேர் தான் அதுக்கு தேவை. ஆனால் அப்துல் கலாம் ஐயா நூற்றி ஓராவது ஆளாக தே அதில் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஆனால் இதில் இதில் வந்து நூறாவது ஆளாக உள்ளே வரணும்னா அந்த நூறு பேர் தேர்ந்தெடுத்துல யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஹெல்த்து செக்கப்பில் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகணும். அந்த தருணம் பார்த்து அங்கே யாருமே டிஸ்குவாலிஃபை ஆகலை. அப்துல் கலாம் நூற்றி ஓராவது ஐயாவை வந்து வெளியில் வந்துடுவாங்க. ரொம்ப கனத்த இதயத்தோட தன்னால் வந்து ஒரு விமானி ஆக முடியாது போல இருக்கேன்னு ஒரு வருத்தத்தோட கீழே இறங்கி ஹரித்வாரை நோக்கி வந்து அந்த கங்கை மாதாவை வந்து ம குனிஞ்சி அந்த கங்கை மாதாவோட பார்த்துட்டு இருக்கும்போது நிமிர்ந்து பார்ப்பாங்களா, அங்கே வந்து சுவாமி சிவானந்தா ஆசிரம் இருக்குமாங்க. அங்கே சரி நம்ம போகலாம், நம்ம போய் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு உள்ளுணர்வில் ஒரு உணர்தல் இருக்கும். அங்கே போனால் வந்து பகவத்கீதை கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த பகவத்கீதை கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களே சிவானந்த குருஜியை வந்து யாராவது ஒருத்தர் இரு பேரை வந்து மட்டும் வந்து சந்திக்கிறதுக்கு அவங்க ஒத்துப்பாங்களாம். அன்னைக்கு அவரோட கடைக்கன் பார்வை வந்து சிவானந்த குருஜி கடைக்கன் பார்வை வந்து அப்துல் கலாம் ஐயாவுக்கு வந்து மேலே படர்ந்துடும். அப்போ வந்து கேட்பாராம், மகனே நீ ஏன் இவ்வளோ சோகத்தில் இருக்கேன்னு கேட்கும்போது சொல்லுவாராம், நான் இந்த மாதிரி விமானியான்னு ஆசைப்பட்டேன், இங்கே வந்தேன், ஒரே ஒரு இதில் வந்து நான் என்னால் அது ஆக முடியல, நான் செலக்ட் ஆகலைன்னு போது சரி இதுக்கு விட பார்ப்போம் என்ன பகவத்கீதையில் சொல்லுதுன்ட்டு பகவத்கீதையிலேருந்து ஒரு ஸ்லோகத்தை எடுத்து படிச்சுட்டு இடும்பைக்கு இடும்பை கொடுன்னு ஒரு இதை வந்து ஒரு சின்ன ஒரு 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 பொரிய விதையை போட்டுருவாங்க. இடும்பைக்கு இடும்பை கொடுன்னா இடும்பைன்றது துன்பம், துன்பத்திற்கு துன்பம் கொடு, துன்பத்திற்கு துன்பம் கொடுன்றது வந்து ரொம்ப அழகாக விதை போட்ட உடனே இவங்களுக்குள்ள ஒரு புது உலகம் பிடிச்சிடும். அதோடு சொல்லிட்டு வாழ்க்கையில் வந்து எப்போவுமே நம்ம தோண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி பல அறிவுரைகளையும் சொல்லி வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து அனுப்பிச்சி விட்டோன்னு தான் அப்துல் கயாம் கலாம் ஐயா வந்து இது ஒரு புது விதமான பாதையை எடுத்து ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாகி ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு மனிதநேயமுள்ள ஒரு தலைவராகவும் ஆகி உடலை விட்டு சென்ற ஒரு பெரிய மனிதர் அவங்க. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, துன்பத்திற்கு துன்பம் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கணுன்னா அடிக்கு அடி உதைக்கு உதன்றது கிடையாது. எந்த இடத்துல ஒருத்தர் துன்பம் கொடுக்குறாங்களோ அதோட ரூட்டை பார்த்து அந்த ரூட்டை வந்து நம்ம வந்து இதில் வந்து நம்ம நொறுக்க பார்க்கணும். அந்த ரூட்டை வந்து நம்ம வந்து சரி பண்ண பார்க்கணும். இப்போது அப்படி நம்ம சரி பண்ண சரி பண்ண தான் மட்டும்தான் வந்து இந்த விஷயத்துக்கு வழிகாட்டும். சொன்னால் சில பேர் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒருத்தங்களை ரீட் பண்ணிவிடுவாங்க. ரீட் பண்ணிவிடுவாங்கன்னா ரெண்டு பேர் பழகுறாங்க, அது வந்து ஈவன் இது கணவன் மனைவிக்கும் பொருந்தும், காதலன் காதலிக்கும் பொருந்தும், நட்புக்கும் பொருந்தும், சராசரியான வாழ்க்கைக்கு எல்லாமே பொருந்தும். இந்த ஒரு சூட்சமும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். மற்றவங்க நம்மளை ரீட் பண்ணிட்டாங்கன்னா, நம்மளை படிச்சிட்டாங்கன்னா, அதாவது இப்படி பண்ணால் இவங்க இப்படி இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, இப்படி பண்ணால் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்ட்டு அவங்க கிளியராக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களை வந்து அவங்க பக்கடைய காயாக மாற்றிடுவாங்க. உங்களை எப்படிலாம் காயப்படுத்தணுமோ பண்ணிடுவாங்க. இப்படி அவங்க காயப்படுத்தி தான் நிறையா பேர் வந்து சமுதாயத்தில் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு சிக்கலான நிலைமைக்கு வந்திருக்கும். இதை விட்டு தப்பிக்கணும்னா ஒரே வழி, நீங்கள் மனிதர்களை வந்து வாழ்த்துங்க. கண்டிப்பாக வாழ்த்துறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். எப்படி வாழ்த்தணும்? காலையில் எந்திரிச்ச உடனேயோ தியானம் முடிஞ்ச உடனேயோ அதே மனிதரை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம நிலைநிறுத்தி அவங்கள வந்து வாழ்த்தணும். சில விஷயத்தில் வந்து நம்ம அவங்கள ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். இந்த ஹேண்டில்ன்ற வார்த்தை ஏன் சொல்கிறேன்னா, நம்மளுடைய தவறி கூட நம்ம நெகட்டிவ் வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அவங்க எந்த இடத்துல இடும்பை நமக்கு துன்பம் கொடுக்குறாங்களோ அதே வழியில் வந்து நம்ம அவங்கள ஹேண்டில் பண்ணிவிட்டு, இதில் ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது, உணர்வுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. இதான் நிலமை, இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்களை எப்படி நம்ம வந்து சரி பண்ணணும்னு நம்ம பார்க்குறது தான். எல்லாத்தையுமே ஒரு நிலைமை ஒரு நிலைமையாக நம்ம எடுத்துக்கிட்டு எப்போ பார்க்குறோமோ அப்போ தான் வந்து ஒரு ப்ராப்ளத்துக்கு இப்போ ஒரு சொல்யூஷனே கிடைக்கும். நம்ம உணர்வுகளுக்கு அடிமையாயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து அந்த சொல்யூஷன் கிடைக்காது. ஆகையால் இடும்பைக்கு இடும்பம் கொடுப்போம். அதே சமயம் வந்து நமக்குள்ளேயே நம்மளுடைய இந்த இறைத்தன்மையை உணர் உணர்தல்ன்ற பாதையை, அந்த பாதையை நம்ம எடுத்துப்போம். அதை எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்ம வாழ்க்கை நல்லா இருந்தோம்னா நம்ம சுற்றி உள்ளவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்ம சுற்றி உள்ளவங்க வாழ்க்கை இருந்தோம்னா சுற்றி உள்ள வட்டாரத்தில் உள்ள வாழ்க்கை நல்லாயிருக்கும். சுற்றி உள்ள வட்டாரத்தின் வாழ்க்கை நல்லா இருந்தால் அந்த ஊர் நல்லாயிருக்கும். இந்த ஊர் நல்லா இருந்தால் அந்த மாகாணம் நல்லாயிருக்கும். அந்த மாகாணம் இருந்தால் அந்த நாடு நல்லாயிருக்கும். அந்த நாடு நல்லா இருந்தால் உலகம் நல்லாயிருக்கும். இந்த உலகம் நல்லா இருந்தால் பிரபஞ்சமே ஒரு அற்புதமான விஷயம்னு தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அதுதான் ஞான நிலை. இது எதுக்கு இப்படி சொல்கிறோன்னா, நம்ம அறிவு விரிய விரிய இது எல்லாமே புரியும். எந்த அளவுக்கு நம்ம விரிகிறோமோ, நம்ம இந்த உயிரின் படர் உயிரின் நிலை விரியுதோ அதுதான் ஆனந்தம். உயிரின் நிலை சுருங்குதோ அதுதான் வந்து துன்பம். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். மீண்டும் ஒரு தலைப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.